இந்த பதிவை நீங்கள் முழுசாக பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒன்று நான் ஸ்டார்டிங்கில் சொல்லிக்கிறதேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அந்தோணியாரப்பாக்காண்டி ஒரு 10 நிமிஷம் அல்ல ஒரு 5 நிமிஷம் கொடுக்க நீங்கள் ரெடியாக இருந்தீங்கன்னா அந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அந்தோணியாரப்பாவோட அருளும் ஆசீர்வாதமும் நிறைவாக உங்களுக்கு எல்லாமே இருக்கும். நீங்கள் நினச்சது நீங்கள் வேண்டினது எல்லாமே நிறைவேறும். நம்புங்க, ஜெபியுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நல்ல மனசோட எல்லாமே கேளுங்க, நல்லதே அந்தோணியாரப்பா பண்ணி தருவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம புனித அந்தோணியாரப்பா அவங்க வாழ்ந்த காலத்தில் செஞ்ச அற்புதத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அநியாய வட்டிக்கு எதிராக அந்தோணியாரப்பா வந்து என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க, அநியாய வட்டி வாங்குறது மிகவும் தப்பு அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த காலத்தில் வந்து யாராவது பைசா வாங்கிட்டாங்க அப்படின்னா நிறையா வட்டி போடுவாங்க. இந்த காலத்தில் அது நடந்துட்டு தான் இருக்குது. அதுமாதிரி அந்த காலத்தில் வந்து இப்போ வட்டி கொடுக்க முடியல அப்படின்னா அவங்களோட சொத்து எல்லாமே வாங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்கள வந்து ஒரு அடிமைகளாக வச்சுருப்பாங்க. அது தப்பு அப்படின்ட்டு அந்தோணியாரப்பா எப்படி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வாங்க இந்த வீடியோலாம் பார்க்கலாம். சென்ற இடமெல்லாம் சமாதானத்தை கொண்டு வருவதே புனித அந்தோணியாருக்கு ஒரு விருப்ப பணியாக இருந்தது. அதோடு ஏழைகளின் மட்டிலும் இரக்கம் கொண்டவராக இருந்தார். ஏழைகளை ஒடுக்கிறவர்களுக்கும் எதிராக ஒரு சம்பட்டியாக திகழ்ந்தார். ஏழைகளுக்கு சார்பாக பலமுறை மறையுரையாற்றியுள்ளார். அக்காலத்தில் பதுவை நகரில் அநியாய வட்டி வாங்குதல் அதிகரித்து வந்தது. வட்டியையும் தொகையையும் சேர்த்து கொடுக்க முடியாமல் ஏழைகள் திண்டாடினர். அவற்றை வசூலிப்பதற்காக அவர்களை மிகவும் கொடுமைப்படுத்தினர். சிறையில் அடைத்தும் துன்புறுத்தினர். புனித அந்தோணியார் இவர்கள் மீது மிகவும் இரக்கப்பட்டார். வட்டியையும் தொகையையும் கொடுக்க முடியாமல் வீடுகளை இழக்கும் நிலையும் ஏற்பட்டது. அவர்களது இயலாத்தன்மையையும் பணக்காரர்களின் இரக்கமற்ற இதயங்களையும் புனித அந்தோணியார் புரிந்து கொண்டார். அநியாய வட்டி வாங்கும் பணக்காரர்கள் தங்கள் ஆன்மாவை இழந்து அழகைக்கு அடிமையாகும் அவலத்தையும் உணர்ந்தார். தமது அறிவுரைகளாலும் எழுத்தாலும் இத்தகைய சமூக தீமைகளை எதிர்த்து வந்தார். இதை ஒரு சமூக பணியாகவே செய்து வந்தார். இதற்காக அரசு அதிகாரிகளை சந்தித்து ஏழைகளின் கடன் நிவாரணம் பற்றி பேசினார். கடன் நிவாரண சட்டம் ஒன்று கொண்டு வர செய்தார். இது கிபி 1231ஆம் ஆண்டு சட்ட வடிவம் பெற்று அமலுக்கு கொண்டு வரப்பட்டது. இச்சட்டத்தின்படி கடன்பட்டவர்களை சிறைப்படுத்தக்கூடாது, அவர்களது சொத்துக்களை இரக்கமின்றி பறிமுதல் செய்யக்கூடாது, அநியாய வட்டி வாங்கக்கூடாது. புனித அந்தோணியார் விருப்பப்படி இச்சட்டம் அமலுக்கு வருகிறது என்பது போன்ற சரத்துகள் அதில் அடங்கியிருக்கிறது. இச்சட்டம் ஏழைகளுக்கு ஒரு பெரிய நிவாரணமாக இருந்தது. இதனால் பல ஏழைகள் தங்கள் அவல நிலையிலிருந்து பாதுகாக்கப்பட்டனர். ஏழைக்கு இறங்குகிறவன் கடவுளுக்கு கடன் கொடுக்கிறான். ஏழைகளுக்கு தாராளமாய் கொடுக்கும்படியும் ஏழைகளில் பலமில்லாதோரை தாங்கும்படியும் வேதனையில் துடிப்போரை அரவணைத்து கொள்ளும்படியும் தேவையுள்ள ஏழைகளுக்கு உதவும்படியும் தன் கரங்களை விரித்து உயர்த்தியவர் புனித அந்தோணியார்.
அவர் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்தோணியாரப்பா நம்மளோட கரங்களும் எப்போதுமே விரிந்து உயர்ந்திருக்கணும். அதாவது நம்மகிட்ட யாராவது ஒரு ஹெல்ப்புன்னு கேட்க வராங்க அப்படின்னா அது பண விஷயத்தில் வந்து நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து நம்ம கொடுத்து ஹெல்ப் பண்ணலாம், தப்பு இல்லை. அதாவது எந்த ஒரு பிரதிபலனும் பாராமல் இவங்க நம்மளுக்கு தருவாங்களா மாட்டாங்களா அப்படின்ட்டு நம்மளுக்கு தெரியும். இப்போ நம்ம 1000 ரூபா தான் சம்பாதிக்கும் அப்படின்னா ஒரு 100 ரூபா நம்ம கொடுக்கோம், அது வந்து ஒரு மாதத்துக்கு ஒருக்கா நம்ம வந்து இது கொடுக்கோம் அப்படிங்கிறதுல தப்பே கிடையாது. அதை அவங்க திருப்பி தரணும்னு கூட கிடையாது. கண்டிப்பாக அது வந்து கடவுளுக்கு கொடுக்க தான் நினச்சி நம்ம ஏழைகளுக்கு கொடுக்கும்போது கண்டிப்பாக கடவுள் நம்மளை ஒருபடி ஆசீர்வதிப்பாங்க. நிறைய பேர் வந்து நம்ம வேண்டுதலில் வந்து பண விஷயத்தில் நிறைய பேர் கேட்போம், கஷ்டமாக இருக்குது, கடன் இருக்குது, எல்லாமே கேட்போம். கண்டிப்பாக நம்ம வந்து அது நம்மளுக்கு உடனே கிடைக்கல, கடன் வந்து உடனே அடப்படலாம், உடனே நம்ம வந்து கடவுள் இல்லைன்னு சொல்லுவோம், இல்லை அவங்க வந்து பணக்காரங்க பக்கம் தான் இருப்பாங்க, அந்த மாதிரிலாம் நிறையா பேர் நிறைய வார்த்தைகள் சொல்லுவோம். ஆனால் அது உண்மை கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு விஷயம் வந்து நம்ம வந்து பண விஷயத்தை கடவுள்கிட்ட கேட்கணும்னா கண்டிப்பாக கடவுள் வந்து அதை வந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க. நம்மளுக்கு ஒரு ஏற்ற காலம்னு ஒன்று இருக்கும். கண்டிப்பாக கால நேரம் வரும்போது கடவுள் கண்டிப்பாக நம்ம வேண்டுதலுக்கு பதில் கண்டிப்பாக தருவாங்க. எந்த ஒரு விஷயமே நம்மளுக்கு தாமதிச்சாலும் சரி, அது பண விஷயமோ எந்த ஒரு காரியமாக இருந்தாலுமே ஒரு விஷயம் கடவுள்கிட்ட கேட்டது தாமதமாகுது, அது நல்லது, நம்ம நல்லதுக்கு நினச்சிக்கணும். இப்போதைக்கு நம்மளுக்கு அது தேவையில்ல. நம்மளுக்கு வந்து வெளியே உலக இதுபடி நம்ம சொல்லுவோம், இல்லை இப்போவே எனக்கு வேணும் அப்படின்ட்டு. ஆனால் கடவுளுக்கு தெரியுங்களா எப்போ கொடுத்தா சரியாக இருக்கும், எப்போ கொடுத்தா அது நிலச்சி நிற்கும், எந்த டைமில் கொடுத்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு. அதனால் கண்டிப்பாக கடவுள் வந்து எந்த ஒரு பணக்குறையாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, கடவுளுக்கு அது ஒரு தூசி மாதிரி தான். கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து தக்க காலத்தில் நம்ம கஷ்டத்தெல்லாம் தீர்த்து தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக புனித அந்தோணியாரப்பாடு நீங்கள் உங்களோட கடன் தொல்லை எல்லாமே உங்கள் மன கஷ்டம் எல்லாமே சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்தோணியாரப்பா வந்து உங்கள் கடன் பிரச்சனை எல்லாத்தையுமே தீர்த்து தருவாங்க. முழு நம்பிக்கையோடு நீங்கள் வந்து அந்தோணியாரப்பாடு எப்போவுமே பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருங்க. நானும் உங்கள் எல்லாத்துக்காண்டியும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே. இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் ஒரு உண்மை சம்பவத்தோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.